2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அங்கிருந்து ஒரு காரியத்தை படிச்சு காமிக்கிறேன், எடுத்துக்கங்க. எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து திருப்புங்க. 9ஆம் வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து படிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. உங்கள் நிமித்தம், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அநேக நேரத்தில் பாருங்க, மக்கள் கிருபையை இந்த விதத்துல புரிந்து கொள்ளல. கிருபை இந்த விதத்துல புரிந்து கொண்டால் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே சொல்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அந்த கிருபை என்ன? உங்கள் நிமித்தம் தரித்திரரான கிருபை. ஏன்? அவருடைய தரித்திரத்தினால் நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. எங்க தரித்திரரானாரு? கல்வாரி சிலுவையில நமக்காக தரித்திரரானார். அதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை ஏன் நமக்கு கொடுக்கிறார்? உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படிதான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கிறார்.